நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம.
தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது புறக்கணித்து செய்து வருவாய்த்துறை பணியாளர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் ஏற்கனவே ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை மையப்படுத்தி நாங்கள் இந்த திட்டத்தை புறக்கணிப்போம் என அறிவிப்பு செய்திருந்தார்கள். அதன்படி தற்போது இன்று முதல் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடைபெறக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை புறக்கணிப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது இவருடைய பல்வேறு வகையான கோரிக்கைகள் இருக்கிறது. திட்டத்தில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கிறது. வருவாய்த்துறையினர் தான் பெரும்பான்மையாக அங்கு பணி செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அனைத்து மனுக்களையும் வந்து பதிவேற்றம் செய்து அதற்கு உரிய அந்த துறைக்கு அனுப்புவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை அவர்கள் தான் செய்ய வேண்டி இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு வந்து கோரிக்கை நிறைவேற்றும் வரைக்கும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அறிவித்திருக்கிறார்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பொறுத்தளவிற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெறுகிறது. மதுரையில் இன்று கூட ஐந்து இடங்களில் இந்த வருவாய்த்துறை உட்பட்ட இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமானது நடைபெறுகிறது. இருபத்தெட்டு துறைக்கு மேலாக இந்த அரசு துறைகளுடைய மக்களின் கோரிக்கைகள் அங்கு நிறைவேற்றுவதற்காக இந்த முகாம்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த முகாம்களைத்தான் தற்போது வருவாய்த்துறை அலுவலர்கள் தற்போது புறக்கணிப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல்வேறு விதமான கோரிக்கைகள் செய்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த போராட்டமானது நடைபெற்று வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு போதிய கால அவகாசம் வழங்காமல் இரவு பகலாக வருவாய்த்துறை அலுவலக பணி செய்ய மாநில மாவட்ட நிர்வாகம் நிர்பந்தம் செய்வதாகவும் இதனால் இதனை தொடர்ச்சியாகத்தான் இந்த நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் இன்று முதல் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் இன்று மாலை மூன்று மணியிலிருந்து இரவு ஒன்பது வரை வரைக்கும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்கள் மற்றும் வட்ட தலைநகரங்களிலே காத்திருப்பு போராட்டத்தை நடத்துவது என தீர்மானம் செய்யப்பட்டு அதற்கான அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறார்கள். கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் இந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபடுவோம், முகாமிலும் பங்கேற்க மாட்டோம் என தெரிவித்திருக்கிறார்கள். அரசின் திட்டங்களுக்கு போதுமான அளவு கால அவகாசம் வழங்க வேண்டும். மேலும் திட்டங்களை நிறைவேற்ற நிதிகளை வழங்க வேண்டும். சனிக்கிழமைகளில் அரசின் ஆய்வுப் பணிகள் மற்றும் திட்டப்பணிகள் செய்ய நிர்பந்திக்க கூடாது. காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் தான் பணியாற்ற வேண்டும், பணிய பணியாற்ற அனுமதிக்க வேண்டும். தமிழக அரசிடம் ஏற்கனவே வருவாய்த்துறை ஊழியர்களுக்கான பாதுகாப்பு சட்டம், கருணை அடிப்படையிலான வேலை உள்ளிட்டவைகள் வழங்க வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் நாற்பத்தி ஐந்து நாட்கள் மனு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருந்தாலும் கூட சில மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் இருபது நாட்களுக்குள் மனுக்களை முடிக்க வேண்டும் என நிர்பந்தம் செய்வதாகவும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி இருக்கிறார்கள். வருவாய்த்துறை கூட்டமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நேரில் வருவாய்த்துறை சங்கங்கள் பிரதிநிதிகள் அழைத்து தீர்வு காண வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் ஏற்கனவே செய்தியாளர் சந்திப்பு வைத்து போராட்டத்தில் ஈடுபடுவது தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு இவர்களை அழைத்து பேசாத காரணத்தினால் தற்போது இன்று முதல் இந்த திட்டத்தை புறக்கணிப்பு செய்து அதில் பங்கேற்காமல் புறக்கணிப்பு செய்திருக்கிறார்கள். தொடர் போராட்டங்கள் சார்பில் நடைபெறுவதனால் அந்த மனுக்களை பெறுவதிலே பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து மனுக்களையும் பெற்று அதை பதிவேற்றம் செய்வதுதான் வருவாய்த்துறையின் பிரதான பணியாக இருக்கிறது. அந்த பணிகளிலும் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட பிற பணியாளர்களை வைத்து மனுக்களை பெறக்கூடிய நடவடிக்கையிலே அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். பத்மநாபன்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.